ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பாவத்தை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேதத்தில் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது. ஒவ்வொரு நாளும் நாம் அநேக காரியங்களில் பாவங்களை செய்கிறோம். நம் கண்களால், செய்கையால், வாயின் வார்த்தையால், இருதயத்தின் நினைவுகளால், சிந்தனையால் அநேக முறை தவறு செய்கிறோம். நாம் செய்கிற குற்றங்கள், குறைவுகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால கழுவி சுத்திகரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுப்போமா? நாம் அநேக குறைவுகள், குற்றங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் ஏசப்பாவை நோக்கி நாம் மனம் திரும்பி ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். நம் பாவங்களெல்லாம் அவருடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரிப்பார். நம்மளை புரு பரிசுத்த ஜாதியாக மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.